ஜெர்மனியில் வறண்ட கோடை காலம் ஏற்படும் எனவும் நீர் விநியோகமும் பாதிக்கப்படலாம் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தற்போது ஐரோப்பிய நாடுகளில் மக்கள் கடுமையான கோடையான காலநிலை எதிர்கொண்டு வருவதாக தெரியவந்துள்ளது. இதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து துறைசார் நிபுணர்கள் ஆராய்ந்து வருகின்றனர். வழக்கத்திற்கு மாறாக நீண்ட வெப்ப அலைகள் மற்றும் இலையுதிர் காலத்தில் தொடர்ச்சியான வறட்சியை இந்த கோடையில் ஜெர்மன் எதிர்கொள்ளக்கூடும். குறிப்பாக அதிக வெப்பநிலை காரணமாக இது ஒரு பெரிய சுகாதார ஆபத்தை ஏற்படுத்தும் என கணிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் உள்ள தனிப்பட்ட நகரங்களிலும் இதுபோன்ற சூழ்நிலைகள் ஏற்பட்டுள்ளன. இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் அதிகாரிகள் தரத்தை பராமரிக்கவும் நீர் சுழற்சியை மீட்டெடுக்கவும் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். எனினும் ஒரு கட்டத்தில் தண்ணீர் தீர்ந்து போகலாம். அது நிகழும் போது அது அழுக்காக காணப்படலாம். 2018ஆம் ஆண்டில் தண்ணீர் மிகவும் பற்றாக்குறையாகி ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு 50 லிட்டர் என அளவிட்டு விநியோகம் செய்ய வேண்டியிருந்தது. குறிப்பாக வெப்ப அலையின் போது தண்ணீர் பற்றாக்குறையை மக்கள் சமாளிப்பது மிகவும் கடினம். இது மக்கள் நோய்வாய்ப்படுவதற்கு வழிவகுக்கிறது அல்லது அதன் விளைவாக வீதிகளில் இறங்கி அரசாங்கத்திற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள் என நிபுணர் குறிப்பிட்டுள்ளார்.